என் தங்கமே, உன்னை யாராவது நினைத்துக்கிட்டு இருக்காங்கன்னு திடீர்னு உன் மனசுக்குள்ள ஒரு சின்ன அலை வந்துச்சா? காரணமே இல்லாம உன் மனசு லேசா கனமா மாறுச்சா? யாரோ உன் பெயரை மனசுக்குள்ள சொன்ன மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சா? அதுக்கு காரணம் சும்மா கோஇன்சிடென்ஸ் இல்ல தங்கமே. அது ஒரு ஆன்மீக அழைப்பு. அது உன் வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கான சிக்னல். நீ யாருன்னு தெரியுமா நினைக்குற அந்த நபர், அவர் உன்னை விட்டு போனவராய் இருக்கலாம், உன்னை காயப்படுத்தியவராய் இருக்கலாம், உன் வாழ்க்கையில இருந்து விலகியவராய் இருக்கலாம், அல்லது உன்னை உள்ளுக்குள்ள ஆழமா நேசிச்சு சொல்லாம போன ஒருத்தரா கூட இருக்கலாம். ஆனா உண்மை என்ன தெரியுமா தங்கமே? அந்த நினைவு வர்றா நேரத்துல அந்த நபரை விட பெரிய ஒரு சக்தி உன்னை நினைச்சுக்கிட்டு இருக்குது. அது உன் கார்டியன் ஏஞ்சல். அது உன் மேல கண்ணு வைச்சு காத்துக்கிட்டு இருக்கிற தெய்வீக சக்தி. அது தான் இந்த யாரோ நினைக்குறாங்க நூ உனக்கு தோண வைக்குது. நீ கவனிச்சியா? சில நேரம் திடீர்னு உன் மனசு அமைதியா ஆகும். சில நேரம் திடீர்னு கண் கலங்கும். சில நேரம் காரணமே இல்லாம ஒரு நம்பிக்கை வரும். அதெல்லாம் உன் ஆன்மா ரிசீவ் பண்ணுற சிக்னல். நீ இத்தனை நாள் தாங்கினியே தங்கமே, யாருக்கும் சொல்லாம, யாரும் புரியாம, உன் வலி உனக்குள்ளே பூட்டி வைச்சு வெளியே சிரிச்சுக்கிட்டு வாழ்ந்தாயே, அந்த எல்லாத்தையும் ஒரு சக்தி பார்த்துக்கிட்டே இருந்தது. நீ நினைக்குற அந்த நபர் உன்னை நினைக்குறாங்கன்னு தோணுறதுக்கு பின்னால உண்மையான காரணம் என்னன்னா, உன் வாழ்க்கையில இருந்த அவரோட எனர்ஜி இப்போ முழுசா நீங்குது. அதனால தான் அந்த நினைவு கடைசியாக ஒரு முறை உன்னை தொடுது. அது அட்டாச்மெண்ட் அல்ல, க்ளோஷர். என் தங்கமே, நீ யாருக்காக அழுதாயோ, யாருக்காக காத்திருந்தாயோ, யாரு உன்னை இக்னோர் பண்ணினாலும், யாரு உன்னை தவறாக புரிஞ்சாலும், இப்போ அந்த சாப்டர் க்ளோஸ் ஆகுற நேரம் வந்தாச்சு. அதனால தான் உன் மனசு லேசா கனமா மாறுது. அதனால தான் பழைய நினைவுகள் திடீர்னு மேல வருது. அதனால தான் யாரோ நினைக்குறாங்க ன்னு தோணுது. ஆனா உண்மை என்னன்னா, இப்போ உன்னை நினைக்குறது மனிதன் இல்ல, உன் டெஸ்டினி. உன் வாழ்க்கை உன்னை நினைச்சுக்கிட்டு இருக்குது. உன் ஃபியூச்சர் உன்னை அழைக்குது. உனக்கான பிளெஸிங் உன் பெயரை சொல்லிக்கிட்டு வருது. நீ கவனிச்சியா தங்கமே? சில நேரம் தூங்க போகும் முன்னாடி அல்லது காலையில எழுந்ததும் ஒரு விசித்திரமான ஃபீலிங் வரும். அது பயம் இல்ல, அது ஆன்டிசிபேஷன். உன் ஆன்மா சொல்லுது, நீ இனிமே இப்படி வலியில இருக்க மாட்ட. நீ இனிமே யாருக்காகவும் உன்னை இழக்க மாட்ட. நீ இனிமே உன்னை புரிஞ்சுக்கிற வாழ்க்கைக்குள் போக போற. நீ யாரோ உன்னை நினைக்குறாங்கன்னு நினைக்குற அந்த நேரத்துல ஒரு தெய்வீக சக்தி உன் பக்கத்துல நின்னுக்கிட்டு நீ பாதுகாப்பா இருக்க நூ சொல்லிக்கிட்டு இருக்குது. நீ தனியா இல்லை தங்கமே. நீ கைவிடப்படல. நீ மறக்கப்படல. நீ தயார் செய்யப்படுறாய். உன் வாழ்க்கையில இனிமே வரப்போற மனிதர்கள் உன்னை கேள்வி கேட்க மாட்டாங்க. உன்னை சந்தேகிக்க மாட்டாங்க. உன்னை விட்டு போக மாட்டாங்க. அவர்கள் உன்னை மதிப்பாங்க. உன்னை புரிஞ்சுப்பாங்க. உன்னை தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்காகத்தான் பழைய நினைவுகள் விடை கொடுக்குது. பழைய வலி வெளியேறுது. பழைய மனிதர்கள் உன் மனசிலிருந்து மெதுவா நீங்குறாங்க. என் தங்கமே, அடுத்த முறை யாரோ என்னை நினைக்குறாங்க நு தோணுச்சுன்னா பயப்படாத, குழம்பாத. அது உன் வாழ்க்கை உன்னோட பேசுற சத்தம். அது உன் ஆன்மா ஹையர் லெவல்க்கு போகுற சின்ன அறிகுறி. அது உன் பிளெஸிங் கதவை தட்டுற தருணம். நீ இத்தனை நாள் காத்திருந்தது வீணா போகல. நீ இத்தனை நாள் அழுதது வீணா போகல. நீ இத்தனை நாள் தாங்கினதும் வீணா போகல. உன்னை நினைக்குறாங்க தங்கமே. இந்த முறை உன்னை காயப்படுத்துறவர்கள் இல்ல, உன்னை உயர்த்த போற சக்திகள். அமைதியா இரு. நம்பிக்கையோட இரு. உன் மனசை திறந்து வை. உன் வாழ்க்கை இப்போ தான் உன்னை உண்மையா நினைக்க ஆரம்பிச்சிருக்கு. என் தங்கமே, அந்த நினைவு வந்த தருணத்தை நீ லேசா எடுத்துக்காத. அது உன் மனசு சும்மா விளையாடல. அது உன் ஆன்மா உன்னோட பேச ஆரம்பிச்ச தருணம். நீ எத்தனை நாள் உள்ளுக்குள்ள அடக்கி வைச்ச வலி, எத்தனை நாள் வெளியில் சொல்ல முடியாத உணர்வு, எத்தனை நாள் எனக்கு மட்டும் ஏன் இப்படின்னு கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் இப்போ மெதுவா பதில் வர ஆரம்பிச்சிருக்கு. நீ யாரோ உன்னை நினைக்குறாங்கன்னு தோணும் போது உன் உள்ளுக்குள்ள ஒரு சின்ன நடுக்கம் வரும். அது பயம் இல்ல. அது மாற்றத்துக்கு முன்னாடி வரும் அதிர்வு. நீ பழைய நிலைமையிலிருந்து வெளியே வரப்போறதுக்கான சின்ன அறிகுறி. உன் மனசு அதை முதல்ல உணரும். அதுக்கப்புறம் தான் வாழ்க்கை மாற்றம் நடக்கும். என் தங்கமே, நீ நினைச்ச அந்த நபர் உன் வாழ்க்கையில முக்கியமான ஒருத்தரா இருந்திருக்கலாம். அவரோட வார்த்தைகள் உன்னை உயர்த்தியிருக்கலாம், இல்ல காயப்படுத்தியிருக்கலாம். ஆனா இப்போ அந்த நினைவு வர்றதுக்கு காரணம் அவர்களோட இடம் உன் வாழ்க்கையில முடிஞ்சுடுச்சு. சில உறவுகள் நமக்கு பாடம் சொல்லத்தான் வருது. அவை வாழ்க்கை முழுக்க பயணம் செய்ய வராது. நீ கவனிச்சியா, அந்த நினைவு வந்த உடனே உன் மனசு கொஞ்சம் லேசா ஆகும். அழுகை வரலாம். ஆனா அதுக்கப்புறம் ஒரு அமைதி வரும். அது தான் விடுதலை. நீ தெரியாம சுமந்த பாரம் ஒன்று இறங்குற தருணம். உன்னை நினைக்குற அந்த சக்தி உன்னை மீண்டும் பழைய வலிக்குள் இழுக்க வரல. அது உன்னை அந்த வலியிலிருந்து முழுசா வெளியே எடுக்க வருது. அதனால தான் பழைய காட்சிகள், பழைய வார்த்தைகள், பழைய முகங்கள் திடீர்னு நினைவுக்கு வருது.
அது திரும்ப சேர்வதற்காக இல்ல, அது விடை கொடுக்குறதற்காக. என் தங்கமே, நீ இத்தனை நாள் யாருக்காகவும் உன்னை நிரூபிக்க முயற்சி பண்ணினாயே. உன் நல்ல மனசை, உன் உண்மையை, உன் அன்பை யாராவது புரிஞ்சுப்பாங்கன்னு காத்திருந்தாயே. இப்போ அந்த காத்திருப்பு முடிவுக்கு வருது. இனிமே உன்னை புரிஞ்சுக்காத இடத்துல நீ நிற்க வேண்டிய அவசியம் இல்ல. நீ தனியா இருந்த இரவுகள், தூங்காம விழிச்சிருந்த நேரங்கள், மனசுக்குள்ள கேள்வி மேல கேள்வி கேட்ட தருணங்கள் எல்லாமே வீணா போகல. அவை உன்னை மெதுவா உன்னோட உண்மை சக்தியோட இணைக்க ஆரம்பிச்சது. அதனால தான் இப்போ உனக்கு சின்ன சின்ன ஆன்மீக உணர்வுகள் வருது. காற்று பேசுற மாதிரி தோணுது. அமைதி அதிகமா உணருற. உன்னை நினைக்குறாங்கன்னு தோணும் அந்த நேரத்துல உன் உள்ளுக்குள்ள ஒரு குரல் சொல்லும், நீ இனிமே இப்படி சின்னப்பட மாட்ட. அந்த குரலை அடக்காத. அது உன் உண்மை குரல். நீ இப்போ வளர்ந்துட்டாய். மனசால, ஆன்மாவால, அனுபவத்தால. என் தங்கமே, சில சமயம் உனக்கு யாரும் இல்லன்னு தோணும். ஆனா உண்மை என்னன்னா, நீ தனியா இருக்கும்போதுதான் உன்னை சுற்றி இருக்கிற தெய்வீக பாதுகாப்பு அதிகமா செயல்படும். சத்தம் இல்லாத இடத்துல தான் அந்த மென்மையான வழிகாட்டுதல் கேட்கும். உன் வாழ்க்கையில இனிமே வரப்போற நாட்கள் உன் மனசுக்கு சுமையா இருக்காது. உன்னை குறை சொல்லுற மனிதர்கள், உன் நல்லதை சந்தேகிக்குற சூழ்நிலைகள், உன் அமைதியை குலைக்கும் உறவுகள் எல்லாம் மெதுவா உன் பாதையிலிருந்து விலகும். அது இயற்கையா நடக்கும். நீ யாரையும் தள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. நீ இப்போ உணருற அந்த யாரோ நினைக்குறாங்க நு ஃபீலிங் உண்மையில உன் வாழ்க்கை உன்னை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சதுக்கான அறிகுறி. உன் கடந்த காலம் உன்னிடம் சொல்லுது, நான் உன்னை இங்க வரைக்கும் கொண்டு வந்தேன், இனிமே நான் ஓய்வெடுக்கிறேன். உன் எதிர்காலம் சொல்லுது, இப்போ என் நேரம். என் தங்கமே, நீ இனிமே யாருக்காகவும் உன் மதிப்பை குறைச்சுக்க மாட்ட. உன் மனசு சொல்லாத இடத்துல நீ நிற்க மாட்ட. உன் உள்ளுக்குள்ள அமைதி இல்லாத பாதையில் நீ பயணம் செய்ய மாட்ட. இதெல்லாம் திடீர்னு வரல, நீ தாங்கியதால வந்தது. அடுத்த முறை அந்த உணர்வு வந்தா கண்ணை மூடி ஒரு சின்ன நன்றி சொல்லு. என்னை பாதுகாக்குற சக்திக்கு நன்றி. என்னை இங்க வரைக்கும் கொண்டு வந்த வாழ்க்கைக்கு நன்றி. என்னை இப்போ விடுதலையா உணர வைக்குற மாற்றத்துக்கு நன்றி. அந்த நன்றியோட சேர்ந்து உன் வாழ்க்கையில ஒரு புதிய வாசல் மெதுவா திறக்கும். அதுல நுழைய நீ தயாரா இருக்கணும். பழைய வலியோட சுமை இல்லாம, பழைய பயத்தோட தடையில்லாம. உன்னை நினைக்குறாங்க தங்கமே. இந்த முறை அது வலி தர்ற நினைவு இல்ல. அது உன்னை உயர்த்துற அழைப்பு. உன் ஆன்மா அதுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. அமைதியா இரு. நம்பிக்கையோட இரு. உன் வாழ்க்கை இப்போ உன் பக்கம் முழுசா திரும்பி வருது.